சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா கலை மாமணி Krishnan Balaji தலைமையில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 10 நிமிடத்தில் உடல் எடை குறைய Yoga Mudra செய்து உலக சாதனையை செய்துள்ளனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் ட்ரஸ்ட் மற்றும் லிட்டில் ஃப்ளவர் மேல்நிலைப்பள்ளி இணைந்து சிறப்பு யோகாசனம் மாநாடு லிட்டில் ஃப்ளவர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் Yoga Mudra, பிராணாயாமம், தியானம் பயிற்சி செய்தனர். குறிப்பாக ஒரே நேரத்தில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 10 நிமிடத்தில் உடல் எடை குறைய Yoga Mudra செய்து உலக சாதனை செய்தனர். இந்த நிகழ்வு நோவா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம் பிடித்து புதிய உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டு சான்றிதழ் பெறப்பட்டது. யோகா கலைமாமணி Krishnan Balaji தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பொதுமக்களுக்கு எளிமையான முறையில் யோகா முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம் பயிற்சி அளிக்கப்பட்டது.
ஃபர்ஸ்ட் ஆசனம் பாதஹஸ்த ஆசனம். 1 2 3 4 5. அடுத்த ஆசனம் பச்சிமோத ஆசனம் பண்ண போறோம். 1 2 3 4 5. அடுத்து வஜ்ராசனம். 3 4 5 6 7 8. இப்போ அப்படியே சசங்காசனம். 13 14 15. 1 2 3 4 5. அப்படி சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. 1 2 3 4 5. கை மடியில வச்சுக்கோங்க. 1 2 3 4 5.
அப்போது பேசிய யோகா கலை மாமணி Krishnan Balaji, இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு நோய்களும் தாக்காமல் பயமில்லாமல் வாழ்வதற்கு யோகா கலை முத்திரை, மூச்சு பயிற்சி, தியானம் ஒன்றே நல்ல மருந்து என கூறினார்.
ஒவ்வொரு வருடமும் Sri Patanjali Maharishi Yogalayam Trust and Little Flower Matriculation Higher Secondary School இணைந்து பள்ளி மாணவ செல்வங்களுக்கு இந்த யோக கலைகளை சிறப்பாக பயிற்றுவித்து உடல் எடை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியை 10 நிமிடத்தில் 3 முறை செய்ய வைத்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு நடத்த உள்ளோம். ஒவ்வொரு மாணவர்களுக்குள் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் வெளியே போகும், பாசிட்டிவ் தாட் நன்றாக உள்ளே வரும். உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் மூன்றும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலை யோக கலை. இந்த நன்னாளிலே ஒவ்வொருவரும் சபதம் எடுப்போம், ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு இந்த கலைகளை கொண்டு சேர்ப்போம்.
நிகழ்ச்சியில் பேசிய Nova Book of World Record தலைவர் ராஜ்குமார், இது போன்ற யோகா முத்திரைக்கான சாதனைகள் நிறைய நிகழ்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
எல்லா கண்ட்ரிஸ்க்குமே ஒரு கல்ச்சர் இருக்கும், அதுக்குன்னு ஒரு ஆர்ட் ஃபார்ம் இருக்கும். பட் உலக அளவுல எல்லாரும் ஏத்துக்கக்கூடிய, அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கல்ச்சுரல் ஃபார்மா வந்து இந்த யோகா வந்து கடந்த 11 வருஷமா வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நாம ரொம்ப பெருமைப்படணும். ஏன்னா நம்ம எல்லா கல்ச்சர்ஸையும் நம்ம ஏத்துக்க முடியாது இல்லையா? யோகா டேல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் யோகாஸ் வந்து எல்லா இடங்களையும் போயிட்டு இருக்கோம், ஈவெண்ட்ஸஸ் வந்து போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப் டு இந்த மந்த் ஃபுல்லுமே ஒரு செலிப்ரேஷன் மந்த்தாக தான் இருக்கும் யோகா பொறுத்த வரைக்கும். எப்பயுமே ஏர்லி மார்னிங்ல ஒரு 21st ஒரு யோகா காம்படிஷன், ஒரு யோகா ஈவெண்ட்ஸஸ் நடக்குதுன்னா அது இந்த ஸ்கூல்லேயே தான் இருக்கும்.
இந்த நிகழ்வின் போது ஆசிரியர்களின் நலன் கருதியும் பொதுமக்களின் நலன் கருதியும் தொடர்ந்து வருடம் ஒரு முயற்சியை மேற்கொண்டு மக்கள் தொண்டாற்றி வரும் லிட்டில் ஃபிளவர் மேல்நிலைப் பள்ளியின் தலைவர் John Xavier Thangaraj, Maharishi Patanjali college of யோகாவின் தலைவர் கிருஷ்ணன் பாலாஜிக்கும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது.
இன்று ஒரு அவசரமான உலகத்தில் நம்ம இருக்கோம். அவசர அவசரமாக ஓடுறோம், அவசர அவசரமாக வேலை செய்கிறோம், அவசர அவசரமாக சாப்பிட்றோம், அவசர அவசரமாக வாழ்க்கையை கூட முடிஞ்சிருது. எல்லாத்தையும் குழந்தைகளுக்கு சொல்லித் தரணும்னு ஆசைப்படுறோம். அதில் ஒழுக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. கல்வி நிறுவனங்களால் முடியாத விஷயம் என்னென்னா குழந்தைகளுடைய ஹெல்த் விஷயங்கள். ஏன்னா இது வெறும் கல்வி நிறுவனத்தோட மட்டுமே முடியறதில்லை. அவர்களுடைய வாழ்க்கின்ற முறை, அந்த ஹெல்த் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறை, காலையில் எந்திரிக்கிறது, படுக்கிறது, சாப்பிட்றது, அவங்களோட உடற்பயிற்சி செய்கிறது, இது எல்லாமே சேர்ந்தது. அப்போ அந்த குடும்பத்தோட சப்போர்ட் இல்லாமல் இந்த விஷயம் வந்து நடக்கவே முடியாது. கடந்த 10 ஆண்டுகளாக யோகாவானது அவர்கள் மூலம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இந்த நிலையில இந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து எப்படின்னா, அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த ஒழுக்கங்கள், அந்த பழக்க வழக்கங்கள் நிறைய மாற்றங்களை வந்து உருவாக்குகிறதா இருக்கு. எங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த மகரிஷி பதஞ்சலி யோகா கல்லூரிக்கு எங்களுடைய நன்றிகளையும், இதற்கு இந்த எங்களுடைய இந்த உலக சாதனையை அங்கீகரித்திருக்கின்ற நோவா உலக சாதனை புத்தகத்திற்கு எங்களுடைய நன்றியும் தெரிவித்து, இதற்கு ஒத்துழைப்பாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், குழந்தைகள், மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பள்ளியினுடைய சார்பில் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.